அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மருதமலையிலேருந்து நம்ம ஜமுனா சிவக்குமார் தம்பி ஃபேமிலியே வந்திருந்தாங்க. அவ தம்பி, அவங்க ஒய்ஃபு, ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பேரும் குழந்தைகளோட வந்து இன்றைக்கி நம்ம குடியில் பைரவர் குட்டிகளோட ரொம்ப நேரம் அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியல. சாப்பிட்டு போக சொன்னேன், அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டாங்க. இன்னொரு நாளைக்கு வரேன்னு. அதாவது இருக்கிறவனுக்கு செய்கிறதுக்கு மனசு வராது, இல்லாதவங்களுக்கு செய்யணும்னு ரொம்ப மனசு இருக்கும். ஆனால் நம்ம சக்திக்கு மீறி எதுவும் பண்ண முடியாது இல்லையா? இருந்தாலும் தன்னோட சக்திக்கு மீறி இந்த குழந்தைகளுக்காக இந்த பாப்பா அரிசி, பிஸ்கட்டு, சிக்கன் வேக வைக்கிறதுக்கு ரொம்ப சின்ன குக்கராக வச்சுருக்கீங்கக்கா, இது எப்படி பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரு, பன்னெண்டு லிட்டர் குக்கரு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு போனாப்பிள்ளைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இருக்கிறவங்களுக்கு செய்யறதுக்கு மனசு இருக்காது, இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த குழந்தைகளுக்காக ஆண்டவன் என்னை நல்லாதாக்கா வச்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. நன்றி, வணக்கம்.